இந்த பதிவில் மக நட்சத்திரம் பாதம் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கில் பிறந்தவர்களுக்கு கோச்சார அடிப்படையில் வருட கிரகங்கள் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Astama sani பலன்களும் மற்றும் Jenma Kethu பலன்களும் என்ன தசை நடக்குதோ அந்த தசையின் அடிப்படையில், அதாவது இப்போ நடப்பு தசை நடக்குது இல்லையா, அந்த தசையின் அடிப்படையில் எப்படி பலன் சொல்லலாங்கிறத விரிவாக பார்ப்போம். கோச்சார அடிப்படையில் வருட கிரகங்களின் பலன்களை பார்ப்போம். எந்தெந்த கிரகங்களை வருட கிரகங்கள்னு சொல்கிறோம்? ஒரு ராசியில் குறைந்தபட்சம் ஒரு வருஷமாவது இருந்தால் தான் அந்த கிரகத்தை வருட கிரகம்னு சொல்கிறோம். அப்படி பார்த்தா சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பார். அடுத்து ராகு கேது ஒன்றரை வருஷம் ராகு கேது ஒரு ராசியில் இருப்பாங்க. guru பகவான் ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருப்பார். இந்த நான்கு கிரகங்களும் வருட கிரகங்கள் என்று சொல்லலாம். இந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்பொழுது கோச்சார அடிப்படையில் வருட கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். முதலில் கேது பகவான் சிம்ம ராசியிலே இருக்கிறாரு. அதாவது உங்கள் ராசியிலே இருக்கிறாரு. உங்கள் ராசியிலே இருந்தால் அதுக்கு பேர் Jenma Kethu. அப்போ உங்களுக்கு Jenma Kethu நடக்குது கோச்சார அடிப்படையில். அடுத்து ராகு பகவான். ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. சிம்ம ராசியில் ஏழாம் இடத்துல, அதாவது கும்ப ராசியில் ராகு பகவான் இருக்கிறாரு. அதே இடத்துல தான் டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் இருப்பார். ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் பெரிதளவில் பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் முக்கியமான விஷயம். ஏழாம் இடம்ங்கிறது கலஸ்தரஸ்தானம் இல்லையா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே மிஸ்மியூச்சுவல் வரும், அதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அதாவது புரிதல் கம்மியாக இருக்கும். அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஏழாம் இடம் என்பது பார்ட்னர்ஷிப்பை குறிக்கக்கூடியது. பார்ட்னர்ஷிப்பு கண்டிப்பாக ஒத்து வராது இப்போதைக்கு. காரணம் என்னம்னா, ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறனால பார்ட்னர்ஷிப் ஒத்து வராது. பிஸ்னஸில் எதுவும் பார்ட்னர்ஷிப் இருந்ததுன்னா பார்ட்னர்ஷிப் மெயின்டைன் பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கோங்க. பிரச்சனைகள் வர்றதுக்கு உரிய சந்தர்ப்பத்தை கிரியேட் பண்ணாதீங்க. கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிக்கோங்க. எது வரைக்கும்? டிசம்பர் ஃபிஃப்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும். அது வரைக்கும் ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறனால இந்த ரெண்டு பிரச்சனைகளும் இருக்கும். அடுத்து பதினோராம் இடத்துல guru பகவான் இருக்கிறாரு. புதனை அதிபதியாக கொண்ட மிதுன ராசியில் guru பகவான் இருக்கிறாரு. சிம்ம ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். guru பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் லாபம் இருக்கும். வேலை பார்க்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்துல கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கும். இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், ப்ரொமோஷன் கிடைக்கலாம், அல்லது புதிய வேலைகள் கூட கிடைக்கலாம். புதிய நல்ல வேலைகள் கிடைக்கலாம், நல்ல சம்பளத்துடன் நல்ல புதிய வேலை கிடைக்கும். அடுத்து சனி பகவான். சனி பகவான் Meena ராசியில் இருக்கிறாரு. Meena ராசியில் எது வரைக்கும் இருப்பார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் இருப்பார். சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் அதுக்கு பேர் அஷ்டம சனின்னு சொல்லுவோம். அஷ்டம சனி தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். ஏழரை சனி, அஷ்டம சனி, இது ரெண்டும் தான் பெரிய விஷயம். ஏழரை வருஷத்தில் என்ன பிரச்சனைகள் நடக்குமோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த ரெண்டரை வருஷத்துல இருக்கும்.
சிம்ம ராசியில் பிறந்த அனைவருக்குமே அஷ்டம சனி பலன் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. காரணம் என்னென்னா, சிம்ம ராசியிலேயே மூணு நட்சத்திரம் இருக்குது. மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். நட்சத்திரம் மாறும்போது பலன்கள் மாறும். அப்போ ராசி ஒன்று, நட்சத்திரம் ஒன்று, அவங்களுக்கு பலன் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதுவும் இருக்காது. காரணம் என்னென்னா, வயதுக்கேற்ற மாதிரி பலன்கள் மாறும். காரணம் என்னென்னா, வயதுக்கேற்ற மாதிரி Dasa Puthi மாறும். Dasa Puthi மாறுச்சுன்னா அஷ்டம சனி பலன்களும் மாறும். அதனால் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஷ்டம சனி இப்போ அவங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையின் அடிப்படையில் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு என்ன தசை நடக்குதுன்னு தெரியணும், எந்த வயசில் என்ன தசை நடக்குதுன்னு தெரியணும். அதனால் முதலில் சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வயதில் எந்த தசை நடக்குதுன்னு பார்ப்போம். முதலில் அதிகபட்சமாக இருபத்தி நாலு வயது வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும். இருபத்தி நாலிலிருந்து முப்பது வயது வரைக்கும் உங்களுக்கு சூரிய தசை நடக்கும். முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் உங்களுக்கு santhira thasai நடக்கும். நாற்பதுலேருந்து நாற்பத்தேழு வரைக்கும் உங்களுக்கு sevvai thasai நடக்கும். நாற்பத்தேழு டு அறுபத்தைந்து வயது வரைக்கும் உங்களுக்கு raagu thasai நடக்கும். இதில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்ன பின்ன இருக்கலாமே தவிர இதுதான் கண்டிப்பாக சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தசை தான் நடக்கும். முப்பது வயதிலிருந்து நாற்பது வயது வரைக்கும் santhira thasai நடக்கும். சந்திர தசையில் அஷ்டம சனி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏற்கனவே சொல்லிட்டோம், அஷ்டம சனி பலன் வந்து நடக்கும் தசையை பொறுத்தும் ராசிநாதனை பொறுத்தும் நட்சத்திரத்தை பொறுத்தும், அதாவது உங்களுடைய நட்சத்திர அதிபதியை பொறுத்தும் தான் பலன் இருக்கும்னு. அஷ்டம சனி நடக்குது, சந்திர தசை நடக்குது. சந்திர தசையில் தசைநாதன் சந்திர பகவான், அஷ்டம சனியில் சனி பகவான். சனி பகவானும் சந்திர பகவானும் பகை கிரகங்கள். அப்போ ஜீரோ சதவீதம் அனுகூலம் தான். அடுத்து அஷ்டம சனி ராசிநாதன் வைத்து சொல்லும்போது சனி பகவானும் ராசிநாதன் யார்? சூரிய பகவான். சனி பகவானும் சூரிய பகவானும் பகை கிரகங்கள் அப்படின்னா ஜீரோ சதவீதம் அனுகூலம். அடுத்து அஷ்டம சனி பலன் உங்கள் நட்சத்திரத்தின் அடிப்படையில் சொன்னால் உங்கள் நட்சத்திரத்தின் அதிபதி யார்? கேது பகவான். கேது பகவானும் சனி பகவானும் நட்பு கிரகங்கள் அப்படின்னா நூறு சதவீதம் அனுகூலம்னு சொல்லலாம். அதாவது தசையை வைத்து சொன்னால் ஜீரோ சதவீதம் அனுகூலம், ராசி அதிபதியை வைத்து சொன்னால் ஜீரோ சதவீதம் அனுகூலம், நட்சத்திர அதிபதியை வைத்து சொன்னால் நூறு சதவீதம் அனுகூலம். அப்போ zero plus zero plus hundred equal to three hundred. Three hundred by த்ரீன்னு போட்டிங்கன்னா தேர்ட்டி த்ரீ பாயிண்ட் த்ரீ சதவீதம் அனுகூலம். அதாவது சந்திர தசையில் அஷ்டம சனியினுடைய பலன் வந்து முப்பத்தி மூணு புள்ளி மூணு சதவீதம் அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு சதவீதம் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். இப்போ சந்திர தசை முப்பது வயதுலேருந்து நாற்பது வயது வரைக்கும் சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடக்கும்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு அஷ்டம சனி இப்போ நடக்குது கோச்சார் அடிப்படையில். இந்த அஷ்டம சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கும், ஜூன் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்கும்.
இப்போ சந்திர தசையில் அஷ்டம சனியின் பலன்கள். சந்திர தசையில் அஷ்டம சனி பலன்களை பார்ப்போம். முதல்ல சந்திர தசையை பார்ப்போம். சந்திரன் என்பது மனது. பொதுவாகவே சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு சந்திர தசை நடக்கும் பொழுது சந்திர தசை பாசிட்டிவாக இருந்தால் மனசு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா போல்டாக டிசிஷன் எடுப்பாங்க. அதாவது திடமான முடிவு எடுப்பாங்க, ஸ்ட்ராங்காக முடிவு எடுப்பாங்க, எடுத்த முடிவில் ரிஜிட்டாக இருப்பாங்க. அதே உல்ட்டா சந்திர தசை சரி இல்லைன்னா மன உளைச்சல் இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவு ஸ்ட்ராங்காக இருக்காது, எடுக்கக்கூடிய முடிவுனால பிரச்சனைகள் வரும். முதலில் என்னென்ன பலன்னு சொல்லிடுறேன். மன உளைச்சல் இருக்கும் அஷ்டம சனி இருக்கிறதுனால. வேலை பார்க்குற இடத்துல சுப்பீரியரை திருப்திப்படுத்த முடியாது. உங்களுக்கு கீழே யார் வேலை பார்த்தாலும் அவங்களையும் நீங்கள் திருப்திப்படுத்த முடியாது. அவங்கக்கிட்ட உங்களுக்கு கெட்ட பேர் தான் வரும். பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்கள திருப்திப்படுத்த முடியாது. அஷ்டம சனி நடக்கும்போது கண்டிப்பாக மரியாதை கெடுதல் நமக்கு இருக்கும். மரியாதை கெடுதல் எப்போ வரும்? நம்ம எடுத்த முடிவு தப்பாகும், இல்லை வாங்கிய கடனை சரியாக கட்ட முடியாமல் இருக்கும், கட்ட முடியாத சூழ்நிலை உருவாகும், அல்லது வாங்கிய கடனுக்கு சரியாக வட்டி கட்ட முடியாமல் சூழ்நிலை இருக்கும், அல்லது மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறோம் இல்லையா, வீட்டு லோன் அல்லது வெஹிக்கிள் லோன் அந்த மாதிரி அது கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். இதனால் மரியாதை கெடுதல் வரும். சந்திர தசையில் அஷ்டம சனி இருக்கிறதுனால மன உளைச்சல் இருக்குன்னு சொல்லிட்டோம். அதனால் தூக்க கெடுதல் இருக்கும், தூக்கம் சரியாக வராது, அதனால் உடல் நலம் கொஞ்சம் பாதிக்கப்படும். மொத்தமாக என்ன சொல்லலாம்னா சந்திர தசையில் அஷ்டம சனி கொஞ்சம் பாடுபடுத்தும். இது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொன்னால் ஒரே வழி கடவுள் வழிபாடும் மெடிடேஷனும் தான். மன உளைச்சலுக்கு என்ன சொல்யூஷன் கேட்டிங்கன்னா மெடிடேஷன் தான். அதாவது மன உளைச்சல்னு சொல்கிறோம் இல்லையா, அதை இங்கிலீஷில் டிப்ரெஷன் கூட சொல்லலாம். டிப்ரெஷனுக்கு ஒரே சொல்யூஷன் என்னதுன்னா மெடிடேஷன் தான். Meditation is the right solution for the depression. இந்த பதிவின் முடிவில் ஒவ்வொரு தசையில் பிறந்தவர்களுக்கும் என்ன கடவுள் வழிபாடு செய்யணும், அந்த கடவுள் வழிபாட்டின் மூலம் எப்படி நமக்கு உள்ள சிரமங்களை சரி பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறோம். முக்கியமாக சந்திர தசையில் பிறந்தவங்களுக்கு மெடிடேஷன் பண்ணுறது, கடவுள் வழிபாட்டின் முறையவே மெடிடேஷன் ப்ராசஸாக மாற்றிடலாம். அதை எப்படி செய்யணுங்கிறத இந்த பதிவின் கடைசியில் கடவுள் வழிபாட்டு முறையில் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அடுத்து நாற்பது வயதிலிருந்து நாற்பத்தி ஏழு வயது வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்கும்னு சொல்லிட்டோம். செவ்வாய் தசையில் அஷ்டம சனி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதாவது நாற்பதுலேருந்து நாற்பத்தி ஏழு வயது உள்ளவர்களுக்கு அஷ்டம சனி செவ்வாய் தசையில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ அஷ்டம சனி செவ்வாய் தசை நடக்கும்போது தசைநாதன் யார்? செவ்வாய் பகவான். சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பகையும் கிடையாது, நட்பும் கிடையாது. அப்போ ஐம்பது சதவீதம் அனுகூலம்னு சொல்லலாம். அதாவது செவ்வாய் தசையில் அஷ்டம சனி ஐம்பது சதவீதம் அனுகூலம்னு சொல்லலாம். அடுத்து அஷ்டம சனி ராசிநாதனை வைத்து சொன்னோம்னா ராசிநாதன் யார்? சூரிய பகவான். சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் பகை இருக்குது. அதனால ஜீரோ சதவீதம் அனுகூலம்னு சொல்லலாம்.
அடுத்து அஷ்டம சனி உங்கள் நட்சத்திர அதிபதியை வைத்து சொன்னால், அதாவது கேது பகவான், கேது பகவானும் சனி பகவானும் நட்பு கிரகங்கள் அப்படின்னா நூறு சதவீதம் அனுகூலம்னு சொல்லலாம். இப்போ அஷ்டம சனி பலன் வந்து தசையை வைத்து சொன்னால் ஐம்பது சதவீதம் பலன், ராசிநாதனை வைத்து சொன்னால் ஜீரோ சதவீதம் பலன், நட்சத்திர அதிபதியை வைத்து சொன்னால் நூறு சதவீதம் பலன், நட்சத்திர அதிபதியை வைத்து சொன்னால் நூறு சதவீதம் அனுகூலம்னு சொல்லலாம். அப்போ ஐம்பது plus zero plus hundred divided by த்ரீன்னு போட்டால் நூற்றி ஐம்பது பை த்ரீ ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது ஐம்பது சதவீதம் அனுகூலமாக இருக்கும். அதாவது செவ்வாய் திசையில் அஷ்டம சனி ஐம்பது சதவீதம் அனுகூலமாக இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி பலன் வந்து சூரிய தசையை விட சந்திர தசையை விட செவ்வாய் திசையில் பலன் அதிகம். அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது ஐம்பது சதவீதம் அனுகூலமாக இருக்கும்னு சொல்லிட்டோம். எப்படியாக இருந்தாலும் மீதி ஐம்பது சதவீதம் பாதிப்பு, அதாவது அஷ்டம சனி தாக்கம் இருக்கத்தான் செய்யும். செவ்வாய் தசை நடக்கும்போது உங்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா செவ்வாய்ங்கிறது பூமிக்காரன் இல்லையா, அதனால் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. என்ன அஷ்டம சனி நடக்குது, அதனால் டாக்குமெண்ட் மட்டும் நல்லா வெரிஃபை பண்ணிவிட்டு வாங்குங்க. கண்டிப்பாக நாற்பது டு நாற்பத்தி ஏழு வயது இது வரைக்கும் வீடு மனை வாங்கலைன்னா கண்டிப்பாக இந்த செவ்வாய் தசையில் வாங்குவீங்க. அஷ்டம சனியில் வீடு கட்டினீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும் ப்ராக்ரஸ்ஸு. ஆனால் செவ்வாய் தசை நல்லா இருக்குது, அதனால் டென்ஷன் ஆக வேண்டாம். கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் கண்டிப்பாக வீடு நல்லபடியாக கட்டி முடிக்க முடியும். செவ்வாய் தசையில் அஷ்டம சனி நடக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதாவது வேலை பார்க்குற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணுற இடங்களில். ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறனால பிஸ்னஸ் எதுவும் பண்ணும் பொழுது பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் வரும். அதுவும் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ராகு பயிற்சி ஆயிடுச்சுன்னா ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். ஆறாம் இடம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். தற்சமயம் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, அதனால் பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்கும். முடிந்தவரை அமைதியாக, முடிந்தவரை அமிக்கபிளாக போகிறது நல்லது பார்ட்னர்ஷிப் இருந்ததுன்னா. ஏழாம் இடம்ங்கிறது கலஸ்தரஸ்தானம். ராகு பகவான் இருக்கிறதுனால வீட்டில், அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரும். அதை பெருசாக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் அமைதியாக ஒத்து போனீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா செவ்வாய் தசை நடக்குது இல்லையா, அது கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். அப்போ என்ன சொல்லலாம்னா செவ்வாய் திசையில் ஐம்பது சதவீதம் பலன் இருக்குது, ஐம்பது சதவீதம் பாதிப்பு இருக்குது. கடவுள் வழிபாட்டின் மூலம் அந்த ஐம்பது சதவீத பாதிப்பையும் நம்ம சரி பண்ண முடியும். அடுத்து கடவுள் வழிபாடு. அதற்கு முன் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஷ்டம சனி நடக்குது. உங்கள் ராசி simma rasi. சிம்மராசியின் அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு உகந்த கடவுள் சிவபெருமான். சிவபெருமானை வழிபடணும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ரொம்ப தூரத்துல எல்லாம் போக தேவையில்லை, உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போங்க, சிவனை வழிபடுங்க. திங்கட்கிழமை போக முடியவில்லை என்றால் சனிக்கிழமை போங்க. சனிக்கிழமை போய் சிவபெருமானை வழிபடுங்க. சனிக்கிழமை சிவபெருமானுக்கு தெற்கு பக்கம் தட்சிணாமூர்த்தி இருப்பார், தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. இன்கேஸ் சனிக்கிழமையும் போக முடியல, திங்கட்கிழமையும் போக முடியலன்னா மாதம் மாதம் சிவராத்திரி வரும் இல்லையா, சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபடுங்க.
அதுவும் முடியலையா பிரதோஷம் வரும் இல்லையா, பிரதோஷம் அன்று வழிபடுங்க. நீங்கள் simma rasi, உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, அஷ்டம சனி தாக்கம் இருக்குது. அதனால் சனி பிரதோஷம் வந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க. சனி பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமான் கோயிலுக்கு போங்க, சிவபெருமானை வழிபடுங்க. கண்டிப்பாக அஷ்டம சனி தாக்கம் உங்களுக்கு குறையும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி கேது பகவான். கேது பகவானை வழிபடணும். கேது பகவானை எப்படி வழிபடுறது? கேது பகவானின் உகந்த கடவுள் யார்? விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை எப்போ வழிபடணும்? உங்கள் நட்சத்திரம் வரும் இல்லையா, மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் மக நட்சத்திரம் வரும் இல்லையா, அன்று விநாயகர் கோயிலுக்கு போங்க, விநாயகரை வழிபடுங்க. கண்டிப்பாக கேது பகவான் உங்களுக்கு அஷ்டம சனி தாக்கத்தை குறைப்பார். பொதுவாகவே சொல்லுவாங்க, சனி பகவானின் தாக்கத்தை குறைப்பது விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போனால் கொஞ்சம் குறையும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நட்சத்திர அதிபதி கேது பகவான். கேது பகவானை வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக அஷ்டம சனி தாக்கம் குறையும். அடுத்து அஷ்டம சனி நடக்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானை வழிபடுங்க. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சனி பகவான் கோயிலுக்கு போய் எள்விளக்கு ஏற்றி சனி பகவானை வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக அஷ்டம சனி தாக்கம் உங்களுக்கு குறையும். சனி பகவானை வழிபடுவது சனி ஓரையில் வழிபடுங்க, கண்டிப்பாக ரொம்ப நல்லது. அதாவது சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது சனி ஓரை வரும் இல்லையா? சனி ஹோரைன்னு சொல்லலாம், இல்லை ஓரைன்னு சொல்லலாம். அந்த சனி ஹோரையில் நீங்கள் சனி பகவானை வழிபட்டிங்கன்னா பலன் இரட்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, கண்டிப்பாக சனி ஓரையில் சனிக்கிழமை சனி பகவானை வழிபடுங்க. இன்கேஸ் கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டிலிருந்து சனி ஓரையில் சனி பகவானினுடைய நூற்றி எட்டு மந்திரம் சொல்லுங்கள், அல்லது காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அஷ்டம சனி தாக்கம் குறைஞ்சிரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் இந்த பதிவை முடிந்தால் ஷேர் செய்யவும். இந்த பதிவை பார்த்தமைக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.